அடுத்ததாக நல்ல பேச்சை பேச வேண்டும் என்ற தலைப்பில் உரை நிகழ்த்த வருகின்றார் ஆயிஷா றிஃபா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் ஆயிஷா றிஃபா. என் தந்தையின் பெயர் ஆப்தீன். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. வ மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே சொந்தமானது. நான் இன்று பேசக்கூடிய தலைப்பின் பெயர் நல்ல பேச்சை பேசுவதாகும். தொழுகை, நோன்பு போன்ற இபாதத்துகளை செய்ய வேண்டிய முஸ்லிம்களிடம் இருக்க வேண்டிய மிக முக்கிய பண்பு நல்ல பேச்சை பேசுவதாகும். எவ்வளவு வணக்க வழிபாடுகள் இருந்தாலும் ஒருவரிடம் தீய பேச்சுக்கள் இருந்தால் அவர் முஸ்லிமே அல்ல என்பதுதான் இஸ்லாத்தின் நிலைப்பாடு. யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பி இருக்கிறார்களோ அவர் நல்லதை பேசட்டும், இல்லையானால் மௌனமாக இருக்கட்டும். அல்லாஹ் மேலும் மற்றும் ஒரு ஹதீஸ், முஸ்லிம்களில் சிறந்தவர் யார் என நபிகள் நாயகத்துடன் வினவப்பட்ட போது அவர் யாருடைய நாவிலிருந்தும் கரத்திலிருந்தும் முஸ்லிம்கள் ஈடேற்றம் பெறுகிறார்களோ அவர்தான் சிறந்தவர் என பதில் கூறினார்கள். அல்லாஹ் கூறுகிறான், நம்பிக்கை கொண்டோரே அல்லாஹ் கஞ்சுங்கள், நேர்மையான சொல்லே கூறுங்கள், யாசிப்பவரிடமும் நல்லதை பேசு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பேரிச்சம்பழத்தின் ஒரு துண்டை தர்மம் செய்தாலே உங்களை நரகத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அதுவும் இல்லையானால் இனிய சொல்லை கொண்டாவது உங்களை நரகத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள். சிரித்து பேசலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் அப்துல்லா என்றொரு என்றொருவர் இருந்தார். அவர் ஹிமார், கழுதை என்ற புனை பெயரால் அழைக்கப்பட்டு வந்தார். அவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிரிக்க வைப்பார். நான் ஜாபீர் பின் சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டேன், நீங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அவையில் அமர்ந்திருக்கிறீர்களா? அதற்கு அவர்கள் ஆம், அதிகமாக அமர்ந்திருக்கிறேன் என்று கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கா அவர் சூரியன் உதயமாகாத வரை சுபு தொழுத இடத்தை விட்டு எழமாட்டார்கள். சூரியன் உதயமான பின் அங்கிருந்து எழுவார்கள். அப்போது மக்கள் அறியாமை காலம் குறித்து பேசி சிரித்து கொண்டிருப்பார்கள். இதை கேட்ட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகைத்துக் கொண்டிருப்பார்கள் என்று கூறினார்கள்.
அதிகமான பேச்சு கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெட்கமும் குறைவான பேச்சும் அம் ஈமானின் அம்சமாகும். கெட்ட வார்த்தையும் அதிகமான பேச்சும் நயவஞ்சகத்தின் அம்சமாகும். மேற்கூறிய இறைவசனங்களும் மற்றும் ஹதீஸ்களின்படி நல்லதை பேசி மரணிக்கிற நல்லடியார்களாக நம் அனைவரையும் அல் அல்லாஹ் ஆக்கி அரு அருள் புரிவானாக. லாஹிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.